அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. பெரியபட்டி ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கர் பூமி விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமி தானுங்க. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கருக்கு ரெண்டு ஏக்கராவுக்கு எழுநூறு அடி ரோடு பீஸ் வருங்க. இந்த ரெண்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக வரும். வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து சைட்டாக வருங்க. தெற்கு பார்த்து சைட்டாகவும் அமைஞ்சிருக்குது. சூப்பர் சைட்டுங்க. இந்த ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான சைட்டு. நல்ல தண்ணி டோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கருங்க, கார்னர் சைட்டுங்க. இந்த வீடியோவில் தெரிகிற பூமி தானுங்க கார்னர் சைட்டு. சூப்பரான பூமி, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு ஏக்கராவுக்கே பார்த்தீங்கன்னா எழுநூறு அடி ரோடு பீஸ் வரும். உங்களுக்கு ரெண்டு ஏக்கரா வாங்கி ஐம்பது ஐம்பது சென்ட்டு கூட நாளைக்கு பிரித்து கொடுக்குற ஆப்ஷன் மாதிரி இந்த பூமி அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு புத்தி சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப விவசாயம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. வீடியோவில் தெரியுங்க, ஃபுல்லாக தோப்பு ஏரியா தானுங்க. PAP தண்ணி பாய்ங்க. வருஷத்தில் ஆறு மாதத்தில் பக்கத்தில் PAP பாய்க்கால் தண்ணி ஓடிட்டு இருக்குது. ரெண்டு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம் கார்னர் சைட்டு. நாலு ஏக்கர் வேணாலும் வீட்டோடு எடுத்துக்கலாம். சூப்பர் பூமிங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் சைட்டு வந்து ஒரு ஏக்கர் நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க. பேச்சுவார்த்தைக்கு உடற்பட்டதுங்க. பாட்டிகிட்ட தான் இருக்குது, நேரடியாக குறைச்சி பேசலாம். இதில் ஒரு ஏக்கரம் கூட எடுத்துக்கலாமுங்க. அந்த ஆப்ஷன் கூட இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஏரியாவை எடுத்துக்கலாம். எப்படி எடுத்தாலும் ரோடு பேஸு உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு முந்நூறு அடி நானூறு அடி வரும். பெரியபட்டி ஏரியா உடல்பேட்டை பல்லடம் பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கமுங்க. இது மாதிரி பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மேலே எங்கேயுமே கிடையாது. இந்த பூமி தான் புதுசாக விலைக்கு வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.